இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியாத்தம் தரணம்பேட்டை ஆலியார் சாலையில் உள்ள மக்கா மசூதி அருகில் தேசிய கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி மக்கா மசூதியின் இமாம் அலி ஹஜரத் தலைமையில் நடைபெற்றது. இதில் பட்டேல் தாவூத் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்க்கை வரலாறு போற்றும் வகையில் பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது. சவுக் மசூதியின் இமாம் ரஷீத் ஹஜரத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் கிளை சிறை சாலையில் கண்காணிப்பாளர் சேர்ந்தையா பிள்ளை தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கைதிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழு அலுவலகத்தில் தலைவர் சத்யானந்தம் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நகராட்சி அலுவலகத்தில் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், மூத்த நகராட்சி உறுப்பினர் மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் அமுலு விஜயன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் சீவூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கல்லூர் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் பழனி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.